இன்றைக்கு காவல்துறை செயல்பாடுகள் முற்றிலும் செயல் வந்திருக்கு அத்தனையும் அரசியல் இன்றைக்கு இருக்கின்ற கட்சி சேர்ந்த அரசியல் பிரமுகர்கள் காவல்துறை சுதந்திரமாக செயல்பட விட செயல்பட விடாத தடுப்பை முழுமையாக நிறைவேற்ற முடியல அதனால எங்க பார்த்தாலும் விற்பனை அமோகமா விற்பனை ஆகி இன்றைக்கு போன வருஷத்துக்கு முந்திய வருஷம் காவல்துறை மானியம் நடைபெற்றது அதுல இருபதாவது பக்கத்துல திரு ஸ்டாலினே கொடுத்திருக்கிறாரு இன்றைக்கு தமிழகத்துல கல்லூரிக்கு அருகில பள்ளிக்கு அருகில இன்றைக்கு போதைப் பொருள் விற்பனை செஞ்சவங்க ரெண்டாயிரத்தி முன்னூத்தி பேர் அதுல கைது பண்ணிட்டீங்க நூத்தி நாற்பத்தி எட்டு பேர் ஆயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி எட்டு பேர் கஞ்சா விற்றதாக பள்ளிக்கறையில் கல்லூரி கரையில் கண்டுபிடிக்கப்பட்டதாக புத்தகத்தில் கொடுத்திருக்கிறார்கள் கைது நூத்தி நாற்பத்தி எட்டு பேர் மத்தவர்கள் யாரு திமுக கட்சி யாரு திமுக கட்சிக்கார்தானே கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு சொல்லிட்டார் அவர் கொடுத்த புத்தகம் முதலமைச்சர் அவர்களே நீங்க கொடுக்கப்பட்ட அந்த காவல்துறை மாணிய கோரிக்கையில ரெண்டாயிரத்தி முன்னூத்தி நாப்பத்தி எட்டு பேர் பள்ளிக்கறியில கல்லூரி கறியில கஞ்சா வைத்தது கண்டுபிடிக்கப்பட்டதுன்னு சொல்லி நூத்தி நாற்பத்தி பேர் தான் கைது பற்றி மற்றவர்கள் எங்கே சொல்லவே இல்லை இப்போ இந்த ரெண்டு வருஷமா அந்த இடம்பெறவே இல்லை அந்த போதைப் பொருள் குறிப்பே ஆ இப்படிப்பட்ட அரசாங்கம் தேவையா சொல்லுங்க